சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து தமிழகத்தின் புவியியல், மானுட புவியியல் என்ற தலைப்பில் வந்து தமிழகத்தை பற்றி பல்வேறு தகவல்களை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு கேட்கக்கூடிய வினாவிடைகளில் தமிழ்நாடு மானுட புவியியல் என்பது வந்து மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பானது பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய இரண்டு பாடங்களாக இது நம்மளுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. முதல் பாடத்தில் வந்து தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு பிரிவுகள், அமைவிடங்கள், தமிழ்நாட்டின் காலநிலை, மண் வகைகள், இயற்கை தாவரங்கள் இவற்றையெல்லாம் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு தலைப்பு என்னன்னாக்கா தமிழகத்தின் அமைவிடத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழ்நாடானது பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவாரிய மாநிலமாக பிரிக்கும் பட்சத்தில் மதராஸ் மாகாணம் என்ற பெயரில் தமிழ்நாடானது உருவாக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் நாள் மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதைத் தொடர்ந்து பார்க்கும்போது தமிழ்நாடானது அமைவிடத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடானது எட்டு டிகிரி நாலு வட அட்சம் முதல் பதிமூணு முப்பத்தைந்து வட அட்சம் வரையிலும், எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டு கிழக்கு தீர்க்கம் முதல் எண்பது டிகிரி இருபது கிழக்கு தீர்க்கம் வரையும் அமைந்துள்ளது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். தமிழ்நாட்டுடைய மிக முக் பரப்பளவு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் வந்து தமிழ்நாடானது இடம்பெற்றுள்ளது அப்படின்றாங்க. இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடானது பதினோராவது பெரிய மாநிலம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பதினோராவது பெரிய மாநிலம். அடுத்தபடியாக தமிழ்நாடானது இந்திய நிலப்பரப்பில் நாலு சதவிகிதம் அளவுக்கு மட்டுமே வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்றத இங்கே பார்க்குறோம். தமிழ்நாடானது இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்றத இங்கே பார்க்குறோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டின் அதாவது வந்து எல்லைகள் எல்லைகளை பார்ப்பதற்கு முன்னாடி தமிழ்நாடானது கிழக்கே வந்து கோடியக்கரை கோடியக்கரையும், மேற்கே ஆனைமலை மற்றும் வடக்கு பழவேற்காடு ஏரியும், அதை தொடர்ந்து தெற்கு வந்து குமரி முனையும் வந்து தங்களுடைய கடைசி பகுதியாக இடம்பெற்றுள்ளது அப்படின்றது இங்கே பார்க்குறோம். தமிழ்நாடானது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய எல்லைகள் மற்றும் அண்டைய மாநிலங்கள்னு பார்க்கும்போது கிழக்கே வங்காள விரிகுடாவும், மேற்கே கேரளாவும், வடக்கே ஆந்திர பிரதேசமும், வடமேற்கு கர்நாடகாவும், தெற்கு இந்திய பெருங்கடலையும் தமிழ்நாடு தன்னுடைய எல்லைகளாக பெற்றுள்ளது அப்படின்றாங்க. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவிலிருந்து இலங்கையை பிரிக்கக்கூடிய பகுதிகள் வந்து பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா. பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய ஒரு நீர் சந்தி அப்படின்றது இங்கே பார்க்குறோம். தமிழ்நாடானது பார்த்தீங்கன்னாக்கா தொடங்கும் போது தமிழ்நாடு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கும் போது பதிமூணு மாவட்டங்களை மட்டுமே கொண்டுள்ள பெற்றிருந்தது. தற்போது தமிழ்நாடானது பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி எட்டு மாவட்டங்களோட தங்களோட நிர்வாக வசதிக்காக வந்து செயல்பட்டு வருகிறது அப்படின்றத இங்கே நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இது இதுவரை நம்ம சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து த பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அடுத்த டாபிக் வந்து தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு பிரிவுகளை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி வந்து தொடர்ந்து நல்ல தகவல்களும் அதே மாதிரி வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேனல்லேருந்து கொடுக்குறோம். அதனால் தொடர்ந்து வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியை நல்லா படித்து வெற்றி பெறத்துக்கு நான் தொடர்ந்து வந்து படிச்சுட்டே இருங்க. ஓகேவா? நன்றி.